Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்க்கெட்டில் நடந்த சில செய்திகளை பார்க்கலாம். அடுத்ததாக ஆர்விஎன்எல் ஸ்டாக்கு இன்னைக்கு 52 வீக் ஹையை வந்து டச் பண்ணியிருக்கு. இதுக்கு என்ன காரணம், இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணலாம்? அடுத்ததாக இன்னைக்கு மார்க்கெட்டில் நான் ஒரு ஸ்டாக்கு வந்து அக்குமுலேட் பண்ணேன், இன்னொரு ஸ்டாக்கு வந்து செல் பண்ணேன். இந்த செய்திகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்களுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல வரோம்னு உங்களுக்கு வந்து புரியும். எங்களுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 0.35% வந்து கெயின் ஆகி 24,586.70ல் க்ளோஸ் ஆகிருக்கு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 80,664.86 புள்ளிகளில் க்ளோஸ் ஆகிருக்கு. மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக எஃப்என்டோவில் இந்த ஸ்டாக் எதுனா IRFC, IREDA, HDFC bank, SBI bank. இந்த ஸ்டாக்லாம் மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக இருந்திருக்காங்க. எஃப்ஐஐடிஐ டேட்டா பார்த்தீங்கன்னா 12/7/2024 எஃப்ஐ வந்து 4021.60 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. டிஐ பார்த்தீங்கன்னா செல் பண்ணியிருக்காங்க. 1651.45 கோடிக்கு வந்து செல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே மார்க்கெட்டில் வந்து மாறி மாறி வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுனால மார்க்கெட் வந்து ஓவராலாக ரேலி ஆகிட்டே தான் இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஎல் ஸ்டாக் வந்து ஒரு 5% வந்து கெயின் ஆகிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா அவங்களோட Q1 earnings வந்து நல்லா கொடுத்துருந்ததுனால ப்ரோக்கரேஜ் ஃபோம்னா அந்த ஸ்டாக்கோட டார்கெட் ப்ரைஸை வந்து ஏற்றிருக்காங்க. இன்னைக்கு அரபிந்தோ ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஃபார்மா வந்து அதோட ரெக்கார்டு ஹையை வந்து டச் பண்ணியிருக்கு. எதனால அவங்க வந்து பைபேக் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூலை 18ஆம் தேதி அன்னைக்கு பைபேக் வந்து பண்ண போகிறாங்க. அப்போலோ மைக்ரோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா 5% வந்து அப்பர் சர்க்கியூட்டை வந்து டச் பண்ணியிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா இந்தியன் ஆர்மிட்டேருந்து அவங்க வந்து ஒரு ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. பைசெட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 8% வந்து கெயின் ஆயிருக்கு. ஜெல் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஒரு 5% வந்து அப்பர் சர்க்கியூட் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா 4 நியூ டிஃபென்ஸ் ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ண போகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுலேருந்து இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு அப்பர் சர்க்கியூட் ஆயிருக்கு. ஜூபிட்டர் வேகான் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 4% வந்து கெயின் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா 800 கோடிக்கு வந்து QIP மூலமா ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதுனால இந்த ஸ்டாக்கு வந்து கெயின் ஆயிருக்கு. HDFC life insurance பார்த்தீங்கன்னா அவங்களோட Q1 வந்து நெட் ப்ராஃபிட் வந்து 15% வந்து இயர் ஆன் இயர் வந்து கெயின் ஆயிருக்கு. அதாவது 479 கோடியாக வந்து கெயின் ஆயிருக்கு. அடுத்ததாக இன்னைக்கு ஆர்விஎன்எல் ஸ்டாக் வந்து ஒரு 52 வீக் ஹையை வந்து நியூ ஹையை வந்து டச் பண்ணியிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்களா, அந்த ஸ்டாக்கு வந்து தொடர்ந்து வந்து புதிய புதிய நியூ ஆர்டர் வந்து பெற்றிருக்கிறதுனால இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு நல்ல ரேலியை வந்து காட்டியிருக்காங்க. பிஎஸ்சி செக்டாரில் இருக்கக்கூடிய ஆர்விஎன்எல் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து புதிய ஆர்டர்களை வந்து எடுத்து வருவதால இந்த பங்கின் விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 52 வார உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. அதாவது பங்கின் விலை வந்து 647 என்ற உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, பங்கின் விலை பார்த்தீங்கன்னா 52 வாரங்கள் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வந்து 647 என்ற ப்ரைஸை வந்து தொட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, மத்திய ரயில்வேயிடம் நாக்பூர் கோட்டத்தில் உள்ள வார்தா பல்லார்சா பிரிவில் உள்ள பீடிங் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா தற்போது 1:25 kV மின்சார இழுவை அமைப்பை பார்த்தீங்கன்னா 2:25 kVயாக மேம்படுத்துவதற்கான OHE மாற்றி அமைக்கும் பணிக்கான வந்து ஆர்டரை வந்து பெற்றுள்ளதால் இந்த ஸ்டாக்கு வந்து இன்னைக்கு வந்து கெயின் ஆயிருக்கு. இந்த பணிக்கான மொத்த செலவு பார்த்தீங்கன்னா 132,59,20,130 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி பார்த்தீங்கன்னா 24 மாதங்கள் முடிக்கப்படும்னு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்விஎன்எல் நிறுவனத்தில் 3.06 மில்லியன் பங்குகள் பார்த்தீங்கன்னா இரண்டு வெவ்வேறு தொகுதிகளில் வந்து வர்த்தகம் செய்யப்பட்டதாக ப்ளூம்பெர்க் வந்து தெரிவித்திருக்காங்க. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் மகாராஷ்டிரா மெட்ரோ ரயில்கிட்டேருந்து ஒரு ஆர்டர் வந்து பெற்றிருக்காங்க. அதாவது கார்பரேஷன் நாக்பூர் மெட்ரோ நிறுவனத்திலிருந்து NMR P கட்டம் 2 இன்ச் ரீச் 2B இன் கீழ் 6ஆக உயர்த்தப்பட்ட மெட்ரோ நிலையங்களை நிர்மாணிப்பதற்காக தெரிவித்துள்ளது. இந்த அரண்மனை கோல்ஃப் கிளப் மற்றும் கன்கான் ரிவார் மெட்ரோ நிலையம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரூபாய் 187.34 கோடி வந்து திட்டமாகும். இத்திட்டத்தை பார்த்தீங்கன்னா 30 மாதங்கள் வந்து முடிக்க திட்டமிட்டுள்ளது. இந்த செய்திகள்லாம் தொடர்ந்து அவங்களுக்கு ஆர்டர் வந்து வந்துட்டே இருக்கிறதுனால இந்த ஸ்டாக்கு வந்து மேலுமே வந்து ரேலி ஆகிட்டே போகுது. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டல் 1,30,544 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 626இல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கோட பியர்ஸில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது நல்லா ஓவர் வேல்யூவேஷனில் தான் இருக்குது இப்போ. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து லீவாக வந்து நம்ம வந்து பை பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வச்சுருக்கவங்க ஹோல்ட் பண்ணுங்க. எதனாலனா பட்ஜெட் அறிவிப்புனால, வரப்போகிற பட்ஜெட் அறிவிப்புனால இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு இன்னுமே ரேலி கொடுக்கலான்னு சில அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதனால ஏற்கனவே வச்சுருக்கவங்க ஹோல்ட் பண்ணுங்க. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஓவராலாக கடந்த 1 இயரில் இந்த ஸ்டாக்கோட சிஏஜிஆர் பார்த்தீங்கன்னா 424% வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட கம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் பார்த்தீங்கன்னா 7%, கம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து 15%, ரிட்டர்ன் ஆன் equity last இயரில் 20% வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷத்தில் போன இயரில் பார்த்தீங்கன்னா July 18ஆம் தேதி 2023 119இல் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் 626 வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. 119லேருந்து 626 வரைக்கும் கெயின் ஆகிருக்கு. அப்போல்லாம் எந்த அளவு ரேலி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். அதனால இந்த ஸ்டாக்கை வந்து புதுசாக பை பண்ணுறவங்க இந்த உச்சத்தில் பை பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக இன்னைக்கு மார்க்கெட்டில் நான் ஒரு ஸ்டாக்கு வந்து செல் பண்ணேன். அது என்ன ஸ்டாக்னா ராஷ்ட்ரியா கெமிக்கல்ஸ் ஃபெர்டிலைசர் லிமிடெட். இந்த ஸ்டாக்கு வந்து நான் முன்னாடியே வாங்கும்போது அக்குமுலேட் பண்ணும்போது ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நான் வாங்கினதுலேருந்து இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 23% வந்து கெயின் ஆயிருந்து. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து நான் இன்னைக்கு செல் பண்ணேன். இந்த ஸ்டாக்கு வந்து நான் ஸ்விங் ட்ரேடிங் தான் வாங்கினேன். அதனால இந்த ஸ்டாக்கை வந்து செல் பண்ணேன். அடுத்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க். இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கு வந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் குவான்டிட்டி வந்து அக்குமுலேட் பண்ணேன். இந்த ஸ்டாக்கு வந்து அப் டு 20% வரைக்கும் உயர வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து நான் வந்து அக்குமுலேட் பண்ணேன். இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். சவுத் இந்தியன் பேங்க்கோட ஃபண்டமெண்டல் அனலிஸ் பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதே மாதிரி RCF stock Rashtriya chemicals fertiliser limited அந்த ஸ்டாக்கை வாங்கும்போதும் நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரும் பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் நாங்கள் சொல்கிறோம். அதனால இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.